Hello learners, welcome to learn Hindi through Tamil. இந்த வீடியோவில் நம்ம பேச்சு வழக்கில் யூஸ் பண்ணக்கூடிய முக்கியமான ஹிந்தி சென்டென்சஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், உனக்கு இது கூட தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு. ஸோ தெரியாது அப்படின்றத நம்ம எப்படி சொல்லுவோம்? நஹி பத்தா. தெரியாதா அப்படின்னா கியா நஹி பத்தா. இது கூட அப்படின்னா ஏபி அப்படின்னு சொல்லணும். ஓகேங்களா? புதுசாக இங்கே நம்ம என்ன படிக்கிறோம்? ஏ பி. ஏ அப்படின்னா இது, இது கூட அப்படின்னா ஏபி, கூட அப்படின்னு சொல்றதுக்கு பி. ஓகேவா? உனக்கு அப்படின்னா தும்ஹே. ஸோ கியா தும்ஹே ஏபி நஹி பத்தா அப்படின்னு கேட்கணும். கியா தும்ஹே ஏபி நஹி பத்தா அப்படின்னு கேட்கணும். உனக்கு இது கூட சமைக்க தெரியாதா அப்படின்னு சொல்றதுக்கு. ஸோ இங்க வந்து சமைக்க அப்படின்றது வந்து புது வார்த்தை. ஸோ சமைக்க அப்படின்னா பனாவோ இல்லை பக்காவோ, கானா பனாவோ கானா பக்காவோ அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இங்க கியா தும்ஹே, கியா அப்படின்றது வந்து கியா நஹி ஆத்தா, கியா நஹி பத்தா அப்படின்னா தெரியாதா அப்படின்றது அர்த்தம். நஹி ஆத்தா அப்படின்னா சமைக்க வராதா அப்படின்னு கேட்குற மாதிரி அர்த்தம். ஸோ நஹி ஆத்தா யூஸ் பண்ணாலும் தப்பு இல்லை, பேச்சு வழக்கில் அதை அடிக்கடி யூஸ் பண்ணுவாங்க. ஸோ கியா தும்ஹேன் அப்படின்னா உனக்கு, ஏபி அப்படின்னா இது கூட, பஹா பக்கானா நஹி ஆத்தா. ஸோ பக்கானா நஹி ஆத்தா அப்படின்னா சமைக்க தெரியாது அப்படின்றது அர்த்தம். அவருக்கு தனியாக வர தெரியாதா, ஏன் நீ கூடவே போகணுமா அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லையா? ஸோ கியா உன்ஹே, உன்ஹேன் அப்படின்னா அவருக்கு, அகேலே அப்படின்னா தனியா, ஆனா நஹி ஆத்தா அப்படின்னா தனியா வரமாட்டாரா, தனியா வர தெரியாதா அப்படின்றது அர்த்தம். ஸோ அகேலே நஹி ஆனா சொன் அகேலே ஆனா நஹி ஆத்தா அப்படின்னு கேட்கணும். ஓகேங்களா? ஸோ எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு விஷயம் பற்றி தெரிஞ்சதுக்கு மட்டும் நம்ம பத்தா அப்படின்றத யூஸ் பண்ணால் போதும். மற்றபடி இந்த மாதிரி இடங்க இடங்கள்லாம் வந்து நஹி ஆத்தா அப்படின்றத யூஸ் பண்ணலாம். பேச்சு வழக்கில் அடிக்கடி யூஸ் பண்ணுவாங்க. கியா உன்ஹேன் அகேலே ஆனா நஹி ஆத்தா அப்படின்னு கேட்கணும். அடுத்தது இது கூட அவருக்கு ஒழுங்கா சொல்ல தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு கியா உன்ஹே, உன்ஹே அப்படின்னா அவருக்கு, ஏபி அப்படின்னா இது கூட, தன்சே அப்படின்னா சரியா ஒழுங்கா அப்படின்றது அர்த்தம். கெஹனா நஹி ஆத்தா அப்படின்னா சொல்ல தெரியாதா, கெஹ கெஹோ அப்படின்னா. ஸோ இங்கே வந்து கெஹனா அப்படின்றது வந்து சொல்றதை வந்து குறிக்குது. கெஹனா நஹி ஆத்தா அப்படின்னா சொல்ல தெரியாது. கியா நம்ம முன்னாடியே சேர்த்த சேர்த்துட்டதுனால கியா கெஹனா நஹி ஆத்தா சொல்ல தெரியாதா அப்படின்ற அர்த்தத்துல வரும். அடுத்தது இதை கூட சரியா பார்த்து வாங்க தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு கியா தும்ஹே, உனக்கு அப்படின்னா தும்ஹே, ஏபி அப்படின்னா இது கூட, தீக்ஸே. ஸோ தங்ஸே தீக்ஸே ரெண்டுமே வந்து சரியா அப்படின்றத குறிக்கும். தேக்கர் கரீதனா நஹி ஆத்தா, தேக்கர் அப்படின்னா பார்த்து. ஸோ ரெண்டு வேர்பு பார்த்து வாங்கு. ஸோ பார்த்து வாங்க தெரியாதா அப்படின்றத கேட்குறோம். பார்த்து வாங்கு. ஸோ அந்த மாதிரி பார்த்து வாங்கு, வந்துட்டு போ, கேட்டு சொல்லு. இந்த மாதிரி ரெண்டு வேர்பை கம்பைன் பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வேர்பு கூட கர் இல்லை கே மட்டும் கூட சேர்த்து சொல்லலாம். ஸோ தேக்கர், தேக்கோ அப்படின்னா பாரு, தேக்கர் கரீதுனா. ஸோ தேக்கர் கரீதுனா நஹி ஆத்தா. ஸோ ஆனா நஹி ஆத்தா, கெஹனா நஹி ஆத்தா இதெல்லாம் சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி வாங்க தெரியாதான்னு சொல்றதுக்கு கரீதுனா நஹி ஆத்தா. அதுக்கு முன்னாடி நல்லா பார்த்து, ஸோ தீக் சே தேக்கர் கரீதுனா நஹி ஆத்தா அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த மாதிரி நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸ்க்கான பிடிஎஃப் ஃபார்மேட் வேணும் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி போஸ்ட் பண்ணது, இதுக்கப்புறம் நான் போஸ்ட் பண்ண போகிறது, ஒவ்வொரு வீடியோவும் போஸ்ட் பண்ண போஸ்ட் பண்ண நான் வந்து உங்களுக்கு அங்கே வந்து அப்டேட் பண்ணிடுவேன். இந்த மாதிரி பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வேணும் அப்படின்னாலும் இது கூடவே முக்கியமான ஹிந்தி வேர்ப்ஸ் உங்களுக்கு எல்லா டென்ஸ்லேயும் எப்படி பேசுறது, ஒரு ஆண் பேசும்பொழுது, பெண் பேசும்பொழுது, இல்லை ப்ளூரலில் நிறைய பேர் பேசும்பொழுது எப்படி சொல்லுவாங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னாலும், ப்ளஸ் டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணக்கூடிய சில முக்கியமான ஹிந்தி சென்டென்ஸ்க்கான formats, five hundred plus Hindi sentences, daily லைஃப்பில் நம்ம ரொம்பவே ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணக்கூடிய ஹிந்தி சென்டென்சஸ், இதெல்லாம் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு நீங்கள் உங்களுக்கு வேணும் விருப்பம் இருந்தால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது நீ இதை இதை கூட செய்ய மாட்டியா அப்படின்னு சொல்கிறதுக்கு, ஸோ இதுக்கு முன்னாடி தெரியாதா வராதா அந்த மாதிரி அர்த்தத்தில் பார்த்தோம். இதுக்கப்புறம் வந்து செய்ய மாட்டியா, ஒரு விஷயம் உங்களால் செய்ய முடியாதா, லைக் இன் ஃபியூச்சர் டென்ஸில் செய்ய மாட்டீங்களா வர மாட்டீங்களா அந்த மாதிரி அதெல்லாம் எப்படி பேசுறது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இங்கே கூட அப்படின்னா பி, இது இந்த ரிலேட்டடானதான் இப்போ நம்ம இது வரைக்கும் பார்த்துட்டு வரோம். ஸோ கியா அப்படின்னா அந்த கொஷின் கேட்கறதுக்காக, தும் அப்படின்னா நீ, ஏபி அப்படின்னா இதை கூட, நகி கரோஹே அப்படின்னா வந்து செய்ய மாட்டியா, அவர் அப்படின்னா வந்து தும்க்கு பதிலாக ஓ வரும், நகி கரேஹா அப்படின்றது வரும். இதை கூட அவர் செய்ய மாட்டாரா அப்படின்றத கியா ஓ ஏபி நகி கரேஹா. இதுவே பெண் அப்படின்னா வந்து நகி கரேஹி அப்படின்றது வரும். இப்போ கூட அவர் உண்மையை சொல்ல மாட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு கியா அப்பி. ஸோ இப்போ கூட, இப்போ அப்படின்னா அப், இப்போ கூட அப்படின்னு சொல்றதுக்கு அப்பி. ஓ அப்படின்னா அவர், சச் நஹி போலேங்கே அப்படின்னா உண்மையே சொல்ல மாட்டார். கியா முன்னாடியே சேர்த்ததுனால வந்து சொல்ல மாட்டாரா அப்படின்றதுக்கு கியா சச் நஹி போலேங்கே. ஸோ அவர் அப்படின்னா போலேஹா அப்படின்றத சொல்லலாம். ஒருத்தவங்களை நீங்கள் ரொம்பவே ரெஸ்பெக்டோட சொல்லும் பொழுதும் போலேங்கே யூஸ் பண்ணணும். ஓகேங்களா, ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக பேசும்பொழுது. பட் இங்கே வந்து நஹி போலேஹா சொன்னாலுமே கரெக்டு தான். இதுவே ஒரு பெண் அப்படின்னா நஹி சச் நஹி போலேஹி அப்படின்றத சொல்லணும். உங்களுக்கு கூட அவர் ஹெல்ப் பண்ண மாட்டாரா, ஸோ எனக்கு தான் ஹெல்ப் பண்ணல, உங்களுக்கு கூட ஹெல்ப் பண்ண மாட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு கியா ஓ ஆப்கி பி அப்படின்னா உங்களுக்கு, ஆப்கோ பி அப்படின்றதும் சொல்லலாம், ஆப்கி பி அப்படின்னு சொல்லலாம் உங்களுக்கு கூட. மதத் நஹி கரேங்கே அப்படின்னா ஹெல்ப் பண்ண மாட்டாரா அப்படின்றது அர்த்தம். ஸோ ஆயிரம் ரூபாய் கூட இல்லையா உங்ககிட்ட அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு ஆயிரம் அப்படின்னா ஹசார், ஏக் ஹசார் ரூபாயே அப்படின்னு சொல்லணும். ஸோ கியா ஆப்கே பாஸ் உங்ககிட்ட அப்படின்னா ஆப்கே பாஸ் ஏக் ஏக் ஹசார் ரூபாயே பி. ஸோ ஏக் ஏக் ஹசார் ரூபாயே பி அப்படின்னா ஆயிரம் ரூபாய் கூட. நஹி ஹே அப்படின்னா இல்லை அப்படின்றது அர்த்தம். நஹி ஹே கியா அப்படின்னா இல்லையா அப்படின்றது அர்த்தம். கியா நம்ம முன்னாடியே சேர்த்துட்டோம் இல்லையா. அடுத்தது அவனுக்கு ஒரு டீ கூட வாங்கி தர மாட்டியா அப்படின்னு சொல்றதுக்கு ஸோ கியா கொஷின் கேட்கறதுக்காக சேர்க்கறது தான் கியா. தும் அப்படின்னா நீனு, உசே அப்படின்னா அவருக்கு, ஏ சாய் பி அப்படின்னா ஒரு டீ கூட, நஹி பிலாவோஹே அப்படின்னா வந்து வாங்கி தர மாட்டியா. ஸோ பிலாவோ பியோ அப்படின்னா குடி, ஸோ குடிக்க வைக்க மாட்டியா, ஒரு டீ கூட அவனுக்கு வாங்கி தந்து குடிக்க வைக்க மாட்டியா, அந்த மாதிரி அர்த்தத்தில் இங்கே வந்து பிலாவோஹே அப்படின்னு கேட்கணும். அடுத்தது ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு, எவ்வளோ நாள் ஆச்சு ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு கியா தும் ஏக் ஃபோன் பி நஹி கரோஹி. ஸோ ஃபோன் பண்ண அப்படின்னா ஃபோன் கரோ, ஃபோன் பண்ணு அப்படின்னா ஃபோன் கரோ, கால் கரோ. இங்கே கால் பி அப்படின்னா கால் கூட, ஃபோன் கூட அப்படின்னா ஃபோன் பி, நஹி கரோஹே அப்படின்னு கேட்கணும். உன்னால் ஒரு நிமிஷம் கூட அமைதியாக இருக்க முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு கியா தும், தும் அப்படின்னா நீனு, ஏக் மினிட் பி ஒரு நிமிஷம் கூட, ஏக் மினிட் அப்படின்னா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் கூட அப்படின்னா ஏக் மினிட் பி. ஸோ நம்ம இங்கிலீஷில் மினிட்னு சொல்கிற மாதிரி ஹிந்திலையும் மினிட் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சுப் அப்படின்னா அமைதி. ஸோ சுப் நஹி ரக் சக்தே அப்படின்னா இருக்க முடியாதா, இருக்க முடியும் அப்படின்னா ரக் சக்தே, இருக்க முடியாது அப்படின்னா நஹி ரக் சக்தே. சுப் நஹி ரக் சக்தே இருக்க முடியாது. கியா நம்ம முன்னாடியே சேர்த்துட்டோம் இல்லையா, கொஷினுக்காக கேட்கக்கூடியது. ஸோ கியா தும் ஏக் மினிட் பி சுப் நக் சுப் நஹி கர் சக்தே, நஹி ரக் சக்தே. சாரி, இரு அப்படின்னா ரஹோ, இருக்க முடியாது அப்படின்னா வந்து நஹி ரக் சக்தே. உன்னால இதை கூட செய்ய முடியாதா அப்படின்னு சொல்றதுக்கு. ஸோ இருக்க முடியாது அப்படின்றதுக்கு வந்து நஹி கர் சக்தே, நஹி ரஹ் சக்தே, ரஹ். ஓகேவா? செய்ய முடியாது அப்படின்னா நஹி கர் சக்தே, நஹி ரக் சக்தே அப்படின்னா இருக்க முடியாது, செய்ய முடியாது அப்படின்னா நஹி கர் சக்தே. ஸோ கியா தும் நீ உன்னால அப்படின்னா தும், ஏபி அப்படின்னா இதை கூட, நஹி கர் சக்தி அப்படின்னா செய்ய முடியாதா. அவர் ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு கியா ஓ அப்படின்னா அவர், ஏக் சப்த் பி ஒரு வார்த்தை கூட, சப்த் அப்படின்னா வார்த்தை. ஸோ ஏக் சப்த் பி ஒரு வார்த்தை கூட, நஹி போலேங்கே அப்படின்னா சொல்ல மாட்டாரா, இல்லை நஹி போலேஹா அப்படின்றத கூட கேட்கலாம். அவங்க ஒரு அங்கே ஒரு கடை கூட இல்லையா, அங்கே ஒரு ஹோட்டல் கூட இல்லையா, அந்த மாதிரி கேட்கறதுக்கு கியா வஹா அப்படின்னா அங்கே, ஏக் துக்கான் பி ஒரு கடை கூட, ஏக் ஹோட்டல் பி ஒரு ஹோட்டல் கூட, நஹி ஹே அப்படின்னா இல்லை. ஸோ இல்லையா அப்படின்னா கியா நஹி ஹே அப்படின்னு, நஹி ஹே கியா அப்படின்றதும் கேட்கலாம். உங்களால் ஒரு கால் கூட பண்ண முடியாதா, ஸோ கால் கூட பண்ண மாட்டீங்களா அப்படின்றதான் முன்னாடி பார்த்தோம், கால் நஹி கரோகி அப்படின்னு. இங்கே கால் பண்ண முடியாதா, ஸோ கால் பி ஒரு கால் கூட, ஏ கால் பி கியா ஆப். ஸோ இங்கே வந்து உங்களால் அப்படின்னா ஆப், இல்லை உன்னால் அப்படின்னா தும் மட்டும் சொன்னால் போதும். ஏ கால் பி ஒரு கால் கூட, நஹி கர் சக்தே அப்படின்னா பண்ண முடியாதா. ஒரு நாள் கூட உங்கள் ரெண்டு பேரால சண்டை போடாமல் இருக்க முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு கியா தும் தோனோன், தும் தோனோன் அப்படின்னா உங்க ரெண்டு பேரால, ஏக் தின் பி அப்படின்னா ஒரு நாள் கூட, பினா லாடே பினா லடாயி கரோ அப்படின்னா வந்து சண்டை போடு அப்படின்றது அர்த்தம். பினா அந்த லடாயி அப்படின்றது தான் சண்டையை குறிக்குது. ஸோ பினா லாடே அப்படின்னா சண்டை போடாம இருக்க முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு வந்து நஹி ரக் சக்தி, இது நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா, அமைதியாக இருக்க முடியாதான்னு. அதே போல் தான் நஹி ரக் சக்தே இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களை மாதிரியே ஹிந்தி லேர்ன் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, தன்யவாத்.